திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பாடல் 5வது பாடல். இந்த பாடலை எல்லோரும், ஏன்னா இது ஒரு 4 வரி பாடல் தான். இந்த 4 வரி பாடல்களை மனப்பாட பகுதியாக பண்ணிக்கிட்டு பாடுங்க. ஏன்னா திருப்புகழ் நிறைய கொஞ்சம் 8 வரி அப்படி 16 வரி 32 வரி அப்படிலாம் இருக்குது. இருந்தாலும் ஒவ்வொன்றையும் நம்ம கேட்க கேட்க திருப்புகழை பாட பாட நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல விருப்பங்களும் திருப்பங்களும் வரும். திருப்புகழை 16,000 பாடல்களை பாடியும் அவருடைய மனம் அடங்காமல் நான் இன்னும் என்ன பாடலாம் என்ன பாடலான்னு கந்தர் அநுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி அப்படின்னு நிறைய பாடி வச்சுட்டு போயிருக்கார். இதையெல்லாம் கேட்டு நம்மளுடைய வாழ்க்கை சிறப்படையணும்னு எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேற முருகப்பெருமானை நினச்சி தினந்தோறும் வழிபாடு செய்யுங்க. மௌன விரதம் கடைப்பிடிங்க. விளக்கேற்றி வச்சுட்டு முடிஞ்சவங்க பாடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு மென்மேலும் உங்களுடைய விருப்பத்தெல்லாம் நிறைவேற்றக்கூடியது. வாங்க, இன்றைக்கி நாம் கந்தர் அனுபூதியை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம் இதை எளிமையான முறையில், ஏன்னா இது தாளம் அதெல்லாம் பக்கவாத்தியம்லாம் எதுவும் இல்லை, உங்களுக்கு எளிமையான முறையில் புரியணும். திருப்புகழ், தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் தெரியாதவங்களே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிறு தொண்டு இது உங்களால் தான் சிறக்குது. ஆகையினால் நீங்கள் கொண்டு போய் அனைவருக்கும் பகிருங்க. இது உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் நான் என்னென்னைக்கும் தலை வணங்குறேன். திருச்சிற்றம்பலம். மகமாயை கலைந்திட வல்ல பிரான் முகமாறும் மொழிந்தொழிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே.
மக மாயை வல்லமை மிக்க பெரிய மாயைகளை எல்லாம் களைந்திட வல்ல நீக்க வல்லவராகிய பிரான் உயிர்களை விட்டு பிரியாதவராகிய முருகப் பிரான் முகம் ஆறும் தன் வாயினால் வழிகளை உபதேசங்களை மொழிந்தும் தந்தருளிய போதிலும் அகம் வீடு மாடு பொன் செல்வம் மடந்தையர் என்று மாதரென்று இவைகளை சதா நினைத்து அயரும் சோர்வு அடையச் செய்கிற சக மாயை உள் நின்று உலக மாயைக்குள் கிடந்து தயங்குவது ஒழிந்திலனே, கலங்குவதை நான் விடவில்லையே. உங்களுடைய திருவருள் கிடைச்சும் எனக்கு இன்னும் இந்த எண்ணமெல்லாம் போகலையப்பா. பொண்ணு பொருள் பிற இவங்கெல்லாம் நினச்சி நான் இன்னும் அப்படியெல்லாம் அந்த மாயையிலேருந்து வெளியே வரலையே, இதெல்லாம் ஒழியிலையே அப்படின்னுட்டு சொல்கிறாரு. இதெல்லாம் போகிறதுக்கு உங்களுடைய திருவருள் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அருமையான பாடல் இன்னொரு முறை பாடுவோம். மகமாயை கலந்திட வல்ல பிரான் முகமாறும் ஒழிந்து ஒழிந்திலனே, அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையில் நின்று தயங்குவதே. இது மொத்தம் 51 பாடல்கள். இந்த 4 4 வரியாக ஒவ்வொரு பாடலையாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. ஒவ்வொரு நல்ல என்னுடைய அனுபவங்களை எல்லாம் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். மென்மேலும் முருகப்பெருமானுடைய திருவருள் என்னவெல்லாமோ அதையெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். ஏன்னா என்னுடைய 61 அனுபவங்களை நான் ஒரு வயசு 2 வயசில் தெரியாது இல்லைங்களா? அதுக்கப்புறம் எனக்கு கருத்து தெரிஞ்சதுலேருந்து எனக்கு முருகன் தான். அப்போல்லாம் நான் சிவபெருமானெல்லாம் பிடிக்கல. ஏன்னா முருகன் தான் எனக்கு பிடிக்கும். முருகா முருகா முருகன் பட்டை கிட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு சுற்றி வருவேன். எப்பையும் விபூதி பட்டையோடு தான் இருப்பேன். சின்ன குழந்தையிலேருந்தே எல்லாரும் கேலி பண்ணுவாங்க, ஔவையார் வருது பாரு அப்படின்னு கேலி பண்ணுவாங்க. எல்லாம் அப்படி அவர் மேலே அவ்வளோ அன்பாக இருந்தேன். அப்புறம் எனக்கு 10 வயசில் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. அப்போல்லாம் எனக்கு மனசு கஷ்டம், முருகன்னா நம்மளுக்கு இப்படிலாம் பண்ணிட்டாரு அப்படின்னு. இருந்தாலும் எங்கள் அப்பா 2வது திருமணம் பண்ணிக்காமல் எங்கள் 5 பேரையும் வளர்த்தாரு. 5 பேரில் ஒருத்தர் தவறிட்டாங்க. 4 பேரையும் வளர்த்து எங்கள் அண்ணனும் அப்பாவும் இருந்து எங்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்து நல்ல வழி பண்ணி இது பண்ணாங்க. அப்படி இருந்தும் நான் முருகப்பெருமானை வணங்குறத விடவே இல்லை.
கிருத்திகை நாள் கிழமை எல்லா நாள்லேயும் மௌன விரதம் கடைப்பிடிப்பேன். விரதம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பேன். அப்போ எனக்கு அம்பாள் மேலாம் அவ்வளோ பக்தி இல்லை, முருகர் மேலே தான் அவ்வளோ பக்தி. முருகருக்காகவே தான் விரதம் இருப்பேன், முருகருக்காக தான் எல்லாமே செய்வேன். அப்படி வணங்குவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல கருத்து தெரிஞ்சு வந்த பிறகு அந்த அம்மா மருவத்தூர் ஓம் சக்தியை அங்கே பூஜை பண்ணிக்கிட்டு இருப்போம். நாங்கள் அதெல்லாம் வழிபாடு பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் கல்யாணம் முடித்து வந்தேன். இங்கே ஏகாம்பரேஸ்வரர் என்னை ஈர்த்துக்கினார். அப்போ 86லேருந்து 87ல் வந்தேன் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு. அதிலேருந்து இன்ன வரைக்கும் என்னை விடாது என்னை கை தூக்கி எங்கள் அப்பன் கையில் தான் நான் இருக்கேன். அவர் தான் மறுபடியும் என்னம்மா ஏம்மா இந்த உனக்கும் முருகப்பெருமானுக்கும் என்ன ஆச்சு, ரொம்ப அவரை டச்சே வச்சுக்கலையேன்னு சொல்லிட்டு மறுபடியும் என்னை முருகப்பெருமானுடைய புகழை பாட சொல்லிட்டார். இப்போ சிவபெருமானை பாடிக்கிட்டு இருந்தேன்னா முருகப்பெருமானையும் பாட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இப்போ எங்கள் அப்பா எல்லாம் எனக்கு, எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் எனக்கு எல்லா விதமான செல்வத்தையும் கொடுத்துருக்குறாங்க. என்ன ஒன்று, அவங்க போட்ட பிச்சை என்னென்னைக்கும் நிலச்சிருக்கணும், என் குழந்தைங்க நல்லபடியாக இருக்கணும், அவங்க நல்வாழ்வு வாழணுன்றது தான் என்னுடைய எல்லாருக்கும் அதுதானே விருப்பம். நாம் வாழ்ந்தோம், நம்ம பிள்ளைங்க நல்லபடியாக வாழணும், அதுக்கு அடுத்து வர்ற சந்ததிகள் நல்லபடியாக இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழணும்னு மாணிக்க இவர் ஞானசம்பந்தர் சொன்னபடி ஞானசம்பந்தர் சொல்லுவார்.
ஞானசம்பந்தர்.
அந்த சீர்காழியில் அம்மா அப்பா எப்படிங்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு அப்படி சொல்லுவார். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல் அமுதூறும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததேன்னுட்டு அந்த அப்பா அம்மா எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்பார். அந்த மாதிரி இந்த மண்ணில் நாம் நல்ல வண்ணம் வாழறதுக்கு முருகப்பெருமான் நம்மளுக்கு திருவருள் பூட்டணும், நம்மளுடைய சந்ததிகள் நல்லா இருக்கணும், வாழையடி வாழையாக அவங்க நல்லா தழைச்சி இருக்கணும்னு தான் வேண்டிக்கணும். வேறு நம்மளுக்கு என்ன வேணும்? இதுதான் வேணும். இப்போ நாம்
விளக்கேற்றி வச்சுட்டு வருவாய் அருள்வாய்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குகனே வெற்றிவேல் முருகனுக்கு
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும்
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. உங்களுக்கான இந்த சிறப்பான பதிவை அனைவரும் கேட்டு ஒவ்வொரு நாளும் நாம் இன்றைக்கி புதுசாக பிறந்திருக்கிறோம். ஏன்னா எந்த நேரத்தில் எது எப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆகையினால் இன்றைக்கி நாம் புதுதாக பிறந்திருக்கிறோம். இன்றைக்கி நாம் முருகப்பெருமானை வழிபட்டு நமக்கு தேவை என்னவோ அதையெல்லாம் பூர்த்தி செய்து எதிர்காலத்தை எங்களுக்கு இருள் இல்லாத ஒளிமயமாக ஆக்குங்க முருகப்பெருமானை வேண்டிக்கின்னு. ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.